நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழக அரசு ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய 3058 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் முறைகளை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். 32,000 சம்பளம். தமிழ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா தேர்வு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 6/12/2025 சொல்லிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டம் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் வீடியோ நம்ம அபிஷியல் வெப்சைட்ல பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சேனலுக்கு எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊன்றுகோலாக இருக்கும். So business related queries contact பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடி எங்களை இருந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த இரண்டு மெயில் ஐடியும் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்குது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் வெப்சைட் தான் பாத்துட்டு இருக்கீங்க. சோ லாகின் பண்ணாதவங்க கண்டிப்பா லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. கிரியேட் அக்கௌண்ட் பண்ணாதவங்க கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே நேரா ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்க ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கும். CN 7/2025 for non technical popular categories under graduate post. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் 4/12/2025 சொல்லிருக்காங்க. அதோட அப்டேட் தான் இதுல வந்து நம்ம பார்க்க போறோம். சோ இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்குது டேட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 27/11/2025 வரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து க்ளோசிங் டேட்டா வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ அதை எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணி 4/12 வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, லாஸ்ட் பேமெண்ட் பண்றதுக்கான கடைசி தேதி 29/11 வந்து இருந்ததை 6/12 வரைக்கும் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. டேட் ஆஃப் மாடிபிகேஷன் 30/11/2025 முதல் 9/12/2025 கொடுத்திருந்தாங்க. இப்ப கரண்ட் வந்து பாத்தீங்கன்னா 7/12/2025 முதல் 16/12 வரை கொடுத்திருக்காங்க.
அதே மாதிரி எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அப்ளை பண்றதுக்கான போர்ட்டல் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. 10/12 முதல் 14/12. இப்ப கரண்ட்டுக்கு வந்து 17/12 முதல் 21/12. அதே மாதிரி ரேகாக்கிங் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல 2026 கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான். சோ அதுக்கப்புறம் இப்ப இதோடைய ஃபுல் நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்ப இந்த டேட் எக்ஸ்டென்ஷன் தான் இப்ப நம்ம திரையில பார்த்தது. இதோடைய முழு நோட்டிபிகேஷன் பார்க்கணும் அப்படின்னா ஜஸ்ட் இதுக்குள்ள வந்துருங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா ஃபுல் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து ஓபன் ஆயிடும். சோ இப்ப நீங்க திரையில இப்ப ஓபன் ஆயிடுச்சு. இதுதான் வந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன். சோ இந்த டீடைல்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துட்டோம். இப்போ 3058 காலி பணியிடங்கள் இருக்கிறது வந்து சொன்னோம். அது என்னென்ன போஸ்டிங்னா கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்கு வந்து 21,700 சம்பளம், லெவல் 3 கொடுத்திருக்காங்க. B2 medical standard 18 முதல் 30 வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். 2424 காலிப்பணியிடங்கள். அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கு வந்து 2 லெவல் 2க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 19,900 வந்து சம்பளம். C2 medical stand 18 முதல் 30 வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். 394 காலி பணியிடங்கள். ஜூனியர் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கு வந்து 2 காலி பணியிடங்கள், 19,900 வந்து சம்பளம். C2 medical stand கொடுத்திருக்காங்க. 18 முதல் 30 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். 163 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ட்ரெயின்ஸ் கிளர்க்கு வந்து லெவல் 2க்கு வந்து கொடுத்திருக்காங்க. 19,900 வந்து சம்பளம். ஏசி மெடிக்கல் ஸ்டாண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. 18 முதல் 30 வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். 77 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு 3058 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ இதோடைய வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ட்ரேட் வைஸும் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். So economic weak person certificate வாங்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஓபி சர்டிபிகேட் வாங்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல் வந்து கூப்பிடும் சொல்லியிருக்காங்க. 1:1 அடிப்படையில தான் வந்து எடுக்கப்படுறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் ஆல்சோ வந்து இருக்குது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க சோ ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த A3, B2, C2 அதோட டீடைல்ஸ் வந்து இதுல எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. ஒன் பைனா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா நேஷனாலிட்டி வந்து சிட்டிசன் இந்தியா, நேபாள், பூட்டான், டெபிட்டான் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 18 முதல் 30 வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடம், ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு வந்து 3 வருடம், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா you are economic week பர்சனுக்கு 3, ஓபிசிக்கு வந்து 6, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 8. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அதுல you are இடபிள்யூஎஸ்க்கு 10, ஓபிசிக்கு வந்து 13, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 15. குரூப் சி குரூப் டிக்கான ரயில்வே ஸ்டாஃப்க்கு வந்து பாத்தீங்கன்னா you are economic week பர்சனுக்கு 40, ஓபிசிக்கு 43, எஸ்சி எஸ்டிக்கு 40. அதே மாதிரி ரயில்வே கேன்டீன்ஸ்ல கோஆபரேட்டிவ் சொசைட்டில ஒர்க் பண்ணவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு டீடைல்ஸ் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசி மென் கேட்டகரிக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல 500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேமெண்ட் பண்ணணும். ஒன்ஸ் நீங்க எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா 400 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேன், மாற்றுத்திறனாளி, ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர், இது எக்கனாமிக் வீக் பர்சன், அதே மாதிரி எக்கனாமிக் பேக்வர்ட் கிளாஸ் இருக்கீங்க அப்படின்னா 250 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். எக்ஸாமினேஷன் சென்ட் பண்ணி அட்டன் பண்ணிட்டீங்கன்னா 250 ரூபாயும் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவோம் வந்து கொடுத்துருக்காங்க. சோ வெரிஃபிகேஷன் டீடைல்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் திரையில வந்து பாத்துட்டு இருக்கீங்க. சோ அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 6/12 வரைக்கும் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். சோ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 100 கொஸ்டினுக்கு வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதுதான் வந்து திரையில வந்து கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஸ்டேஜ் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செகண்ட் பேஸ்டு கம்ப்யூட்டர் டெஸ்டும் வந்து பாத்தீங்கன்னா 120 மார்க்குக்கு வந்து வைக்கப்படுறது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த commercial cum ticket clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist, trains clerk, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ஃபார் ஆல் போஸ்ட்டுக்குமே வந்து first computer based test, second computer based test இருக்கும். ஸ்கில் டெஸ்ட் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கும் ஜூனியர் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா computer based typing skill test வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன், ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கனால நீங்க ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி பார்த்து உடனே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க பிரிச்சே வந்து கொடுத்துருக்காங்க. சோ அதை நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கு வந்து 12th முடிச்சிருந்து 50% மார்க் எடுத்திருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஜூனியர் கிளர்க் கம் டைபிஸ்டுக்கும் 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும். ட்ரெயின்ஸ் கிளர்க்குக்கும் வந்து 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும் நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக நீங்க வந்து பாக்குறது வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிளிட் அப் பண்ணி காமிச்சிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட் வரையும் இருக்குது. அகமதாபாத்துக்கு வந்து 153 காலிப்பணிகள், அஜ்மீருக்கு வந்து 116 காலி பணியிடங்கள், பெங்களூருக்கு வந்து 54 காலி பணியிடங்கள், போபாலுக்கு வந்து 123 காலி பணியிடங்கள், புவனேஸ்வருக்கு வந்து 18 காலி பணியிடங்கள், பிலாஸ்பூருக்கு வந்து 169 காலி பணியிடங்கள், சண்டிகருக்கு வந்து 24 காலி பணியிடங்கள், நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை லொகேஷனுக்கு வந்து 80 காலி பணியிடங்கள். அதுல கிளர்க் கம் டைபிஸ்ட் வந்து 21, அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்ட் வந்து 2, அதே மாதிரி ட்ரெயின்ஸ் கிளர்க்கு வந்து பாத்தீங்கன்னா 1. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 56ன்னு சொல்லிட்டு தனித்தனியா வந்து பிரிச்சு உங்களுக்கு UR, SC, ST, OBC, economic weak person, ex serviceman, மாற்றுத்திறனாளிகள், பேக்வர்ட் கிளாஸ் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு தனித்தனியா ஸ்பிளிட் பண்ணி காமிச்சிருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோடைய Official Notification link, apply பண்றதுக்கான லிங்க், அதே மாதிரி Official Website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இந்த அப்ளை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஜஸ்ட் வந்து உங்களுடைய போன் நம்பர் வந்து கொடுத்து ஜென்ரேட் ஆதார் கார்டு ஓடிபி வந்து கொடுத்துக்கணும். இந்த ஆதார் கார்டு என்ன நம்பர் லிங்க் பண்ணிருக்கீங்களோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்கணும். இல்ல நான் புதுசா வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கிரியேட் ஆன அக்கௌண்ட் வந்து கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நேஷனாலிட்டி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக full name and retype full name, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த், ஜெண்டர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், ரீஜெண்டர் கொடுக்கணும். Father name retype father name, mother name retype mother name, உங்களுடைய இமெயில் ஐடி அதை வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரேட் ஓடிபி பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் அதை ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து பாத்தீங்கன்னா cap letter, small letter, special character and numerical number இந்த மாதிரி ஃபார்மேட்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இதுல வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வந்து வேணுமோ அதை நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். அதே பாஸ்வேர்டை கன்ஃபார்மும் பண்ணிட்டு I'm not robot வந்து கிளிக் பண்ணிட்டு just preview and create account வந்து கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் வந்து கிரியேட் ஆயிடும். அதுக்கு அடுத்தபடியாக அதே பாஸ்வேர்டு ஐடி வச்சுக்கிட்டு நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் சொன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இல்லைன்னா naveen812244@gmail.com இல்லைன்னா 73585@gmail.com இந்த இரண்டு மெயில் ஐடியில் எது வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.